THAI GANDHI சேனலின் இன்றைய ரெசிபி கருவேப்பிலை தோசை மாவு. தேவையான பொருள்கள் இட்லி அரிசி 2 டம்ளர், தேவையான அளவு வெந்தயம், 3 மணி நேரம் ஊற வைத்து கொள்ள வேண்டும். கருவேப்பிலை தேவையானது, 2 தக்காளி, மிளகு, சீரகம். இந்த கலவைகளை ஒன்றாக சேர்த்து மிக்சி கப்பில் அரைத்து தோசை ஊற்றிக்கொள்ளலாம். இந்த தோசையினால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் கண் பார்வை தெளிவாக தெரியும், எடை இழப்பை ஊக்குவிக்கும், சிறுநீர் தொற்றுப்பாதைகளை சீராக்க செய்யும், முடி வளர்ச்சியை தூண்டுதலாக இருக்கும், முடி வளர்ச்சிக்கு செரிமானத்தை ஊக்குவிக்கும், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். கருவேப்பிலை தோசைக்கு தேவையானவற்றை மிக்சி கப்பில் சேர்த்து ஒன்றாக சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். தேவையானவை 2 தக்காளி, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், சிறிதளவு உப்பு, பெருங்காயத்தூள். சேர்த்து கலவையை அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு தோசையாக ஊற்றி சாப்பிட்டால் நன்றாக இருக்கும். அரைத்த கருவேப்பிலை தோசை மாவு ரெடி. அடுப்பில் தோசைகளை பற்ற வைத்து கொண்டு சிறிது எண்ணெய் விட்டு சூடுபடுத்தி கொண்டு ஒரு கரண்டி மாவை எடுத்து தோசைக்கல்லில் விட்டு தோசையாக வார்க்கலாம்.
தினமும் வெள்ளை தோசை சாப்பிடுவதற்கு பதிலாக இந்த மாதிரி பச்சை தோசை, மூலிகை தோசை இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டால் உடம்பிற்கு தேவையான சத்து கிடைக்கும், ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்பொழுது இரண்டு பக்கமும் நன்றாக வெந்த பின்பு தோசையை எடுக்கவும். உடம்பில் உள்ள எல்லா செல்களையும் சீராக வைக்க செய்யும் இந்த தோசை. செய்து பாருங்கள். THAI GANDHI சேனலில் அடுத்த ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். கருவேப்பிலை தோசை ரெடி.